ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன அமையும், அதிர்ஷ்ட எண் என்ன அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து பலன்களும் பொதுவாக நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொது பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. மேலும் தசமி தினமாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 3:48 பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே தானாக நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. ரொம்ப காலமும் முயற்சித்து நடக்காத சில காரியங்கள் உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக இன்றைய தினம் தானாக நடந்து உங்களுக்கு அதிகமான மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு ரொம்ப சக்திசாலியா இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க எந்த வேலைகளை செய்தாலும் அதை வழக்கமான நேரத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. எனவே காரிய வெற்றிகள் அதிக நண்பர்களே. தடைப்பட்ட காரியங்கள் இன்றைய தினம் பலிதமாகும். புத்திசாலித்தனமான முதலீடுகளுக்கு நல்ல பலன்கள் இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். எனவே முதலீடுகளில் நீங்கள் தாராளமாக கொஞ்சம் தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படுவது அதிகமான லாபத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சி இன்னைக்கு நிறைய செய்யலாம். ஒரு டைரி எடுத்து என்னென்ன செய்யணுமோ, உங்களுக்கு ஆசை என்னென்ன செய்யணும்னு ஆசை இருக்கோ எல்லாத்தையுமே எழுதுங்க. ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிட்டே வாங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டே வரும். ஸோ டிக் பண்ணிட்டே வந்துடலாம். உங்களுக்கு புதிய முயற்சிகள் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் உங்களுடைய பணிகள் சிறந்து நீங்கள் செய்யறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் குவியக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே சிறப்பாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை பெற்று நீங்கள் பாராட்டுகளையும் அள்ளக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு கெத்து அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில் இருக்கு. மாலை நேரத்தில் ஸ்பெஷலாக ரொமான்டிக் உணர்வுகளுக்கான நல்ல திட்டமிடல் ஏற்படுத்திக் கொண்டு செயல்படுங்கள். மாலை நேரத்தில் ரொமான்டிக் எண்ணங்கள் உங்க மனசுல குடியுள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது.
இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் கவலைப்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எங்கே எதுவுமே இல்லை நண்பர்களே. உங்க பணத்தை வந்து எது எதுல முதலீடு பண்றீங்கிறத ரொம்ப கவனமாக கண்காணிக்க வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமையும். பணம் சார்ந்த நெருக்கடிகள் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. மனசுல இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கடந்த சில நாட்களாகவே மனசுல உறுத்திட்டே இருந்த சில கவலைகளுக்கு இன்னைக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. முதலீடுகள் செய்யலாம். வியாபாரத்துல இன்னைக்கு எங்க முதலீடு செய்யறீங்கிறத கரெக்டான ஒரு டிசிஷன் நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு அதிகமான லாபத்தை தரும். இன்னைக்கு முதலீடுகள் தாராளமாக நீங்க செய்யலாங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. உங்க சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ஒழுக்கத்தை அதிகரித்து தரும். நல்ல காரிய வெற்றிகளை பெறுவதற்கான சிறந்த ஒரு பணி ஆர்வத்தை உருவாக்கும் நண்பர்களே. எனவே பாராட்டுகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க அல்லது ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இன்றைய நாளை மிக மிக இனிமையாக மாற்றுவீங்க நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் இன்னொரு முறை காதல் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். திருமண வாழ்க்கை கற்கண்டாக இணைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்க ஃபியூச்சர் குறித்த சில முக்கியமான முடிவுகள் இன்றைய தினம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாத்தையுமே கடந்து இந்த தினம் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்த சில பணங்கள் வந்து இன்னைக்கு கைக்கு வரும். எனவே பண வரவுகள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. நீங்கள் வரா கடனாக நினைத்துக் கொண்டிருந்த சில பண வரவுகள் இன்னைக்கு உங்க கை கிடைக்கிறதுனால அதன் மூலமாக அற்புதமான ஆனந்தம் பெருகும். உங்க பணம் சம்பந்தமான தட்டுப்பாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா ஃபோன் பண்ணி பாருங்க. பழைய பாக்கிகளை வசூல் பண்றதுக்கு நீங்கள் எதிர்பாராத வகையில் நல்ல லாபத்தை பெற முடியும். பண வரவுகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளுடன் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு அலுவலக பணி இருக்கிறதுனால வீட்டிலும் நல்ல சந்தோஷம் உண்டு. அலுவலக பணியிலும் மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. உங்க ஃபியூச்சர் குறித்த எல்லா விதமான முக்கியமான முடிவுகளையும் இன்றைய தினம் நீங்கள் எடுக்கிறதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பணத்தை வந்து எங்க நீங்க செலவு பண்றீங்க அப்படின்றத கொஞ்சம் கவனமா செலவு பண்ணணும். உங்க பணத்தை வந்து சரியான முறையில செலவு செய்து சரியான முதலீடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாள். காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடியதாங்க. நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள். அதிகமான வெற்றிகள் உண்டு, பாராட்டுகள் உண்டு நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. லக்கியஸ்ட் கலராக ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் எல்லாமே தீர்ந்து பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால நிம்மதிகள் பெருகும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பணத்தட்டுப்பாடுகள் நீங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தொல்லைகள் நீங்கும், மனமகிழ்ச்சி அதிகரிக்கும், நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுடைய நெருக்கடிகள் பெரும்பாலானவை குறையிறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும். அந்த மாதிரி சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். பண வரவுகள் சம்பந்தமாக பெண்டிங்காக இருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய முதலீடுகள் நீங்கள் செய்யலாம். ஆனால் பணத்தை எங்க நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்றத நீங்க கவனமாக பாதுகாத்து தகுந்த எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். முதலீடுகள் மூலமாக நன்மைகள் உண்டு. உங்க ஃபியூச்சர் குறித்த சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். போட்டி பொறாமைகள் எத்தனை மறைமுகமா இருந்தா கூட நீங்க அதை கடந்து வெற்றிகளை பெற முடியும். எனவே மிகச்சிறந்த காரிய வெற்றிகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு டைரக்டா இல்லாத போட்டிகளை கூட நீங்கள் மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகளை கூட கண்டறிந்து அதை வெற்றிகளை பெற முடியும். நல்ல கவலைகள் விலகக்கூடிய, நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. எனவே மனத்தெளிவு உண்டாகும். சுகம் நிறைந்த நாள் இன்றைய தினம். கவலைகள் விலகும் நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.